நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சீர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ்ந்தால் மனிதனாகிய நாம் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இயற்கை செயற்கை ரெண்டு சொல்லுவோம் இல்லையா? இயற்கைன்னா என்ன? நேச்சுரல். அது என்ன இருக்கோ அப்படியே நம்ம வந்து அதை அதை வந்து ருசிக்கிறது, இல்லை ரசிக்கிறது, இல்லை அதை நம்ம உணர்றது. செயற்கைனா என்ன? மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு கருவிகளை வைத்தோ இல்லை உணவுகளை வைத்தோ இல்லை அவங்க செஞ்ச ஒரு சில விஷயங்களை நம்ம அதை வந்து செயல்படுத்துறது, இல்லை சாப்பிட்றது, இல்லை அதை நம்ம வந்து பயன்படுத்துறது. அதுதான். ஸோ இப்போ இயற்கை பெருசாக செயற்கை பெருசான்னு பார்த்தா எது பெருசு? இயற்கை தான் பெருசு. ஏன்னா அதெல்லாம் அழிக்க முடியாத ஒன்று, நேச்சுரலாக இருக்கக்கூடியது. இப்போது ஆர்டிஃபிஷியல்னால் என்ன? நம்மளாக உரு உருவாக்குனது. இயற்கை அப்படி இல்லையே அல்லவே. நீ பிறப்பதற்கு முன்றிருந்தே இருக்கிறது, காலங்காலமாக கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன்னிருந்து இருக்குது. எது? இயற்கை, நேச்சர், நேச்சர் பியூட்டிம்பாங்க. இப்போ ஒரு மனிதன் செஞ்ச ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பார்க்குன்னு சொல்லி வச்சுக்கலாமே, செடி கொடிகளை வச்சு எல்லாம் வளர்த்து அதை கட் பண்ணி டீசெண்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுக்கும் இயற்கையாகவே ஒரு மலையின் அழகை பார்ப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அது மட்டும் இல்லை, அதுலேருந்து வரக்கூடிய சில அந்த கனிமங்கள், அதாவது பொருட்கள், நம்ம உணவுகள், அது இல்லாமல் இயற்கையான காற்று, நேச்சுரல் ஏர். இப்போ ஃபேனை போட்டு ஏசியை போட்டு அந்த கூலிங் வர்றதுக்கும் அந்த தென்றல் காற்று மலையின் ஓரத்தில் நம்ம போய் நிற்கும் போது அங்கேருந்து வரக்கூடிய அந்த இளமை இளமை இளை இனிய காற்று மேலே வீசும் பொழுது மனசுக்கு எவ்வளோ எவ்வளோ இதமாகுது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா மலையில் கோடை கோடை ஸ்தலமான ஏற்காடு, ஊட்டி, குன்னூர், கொடைக்கானல், காஷ்மீர் போன்ற இடங்களுக்கு போய் என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நாளைக்கு ரிலாக்ஸாக எடுத்துகிட்டு வராங்க. ரிலாக்ஸ்னால் என்ன? இந்த கிளைமேட், அந்த நேச்சர், இயற்கையை வந்து நம்ம ருசிக்கிறதுக்கு ரசிக்கிறதுக்கு போகிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ அப்போ அந்த இயற்கையோடு நம்ம ஒன்றிய மனிதன் வாழ முடியுமா?
வாழ்ந்துருக்காங்களே நம்ம நம்ம முப்பாட்டன் நம்ம மூதாதையர்கள்லாம் இயற்கையிலோ இயற்கை இயற்கையோடு தான் இருந்திருக்காங்க. அந்த காலத்துலாம் ஏதுங்க ஃபேனு ஏசிலாம் ஏதுங்க? இதான் கையில் வச்சுருக்க பார்த்தா ஹேண்ட் ஃபேன், விசிறி. காற்று எல்லா பக்கமும் நிறைஞ்சிருக்குது. அந்த காற்றை நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் இப்படி அசைக்கிறோம். அப்போ என்ன ஆகும், அந்த இயற்கையான காற்று மேலே படும்போது அதுலேருந்து வரக்கூடிய இன்பமே தனி. அதுவும் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த பனை ஓலை, இந்த பனை ஓலையில் என்ன அதுக்கு லேசாக கொஞ்சம் ஈரம் ஈரம் பண்ணிவிட்டு இப்படி நம்ம விசிறும் பொழுது இந்த காற்று என்ன ஏசி விட குளுமையாக இருக்கும், மனசுக்கு இனிமையாக இருக்கும். ரெண்டாவது எண்ணங்கள் நிறைய மண்டைக்குள்ளே வரும். இயற்கையை நம்ம இயற்கையாகவே நம்ம, ஏன்னா நம்ம எதுலேருந்து வந்திருக்கோம், நம்ம நம்மளே ஒரு மண்ணு தானே. ஸோ அந்த மண்ணோட மண் சேரும்பொழுது என்ன ஆகும், சுகம் கிடைக்கும். அப்போ இயற்கையாக அதுவே வந்த ஒரு பழத்தின் சுவைக்கும் செயற்கையாக மனிதன் தயாரித்த ஒரு ஒரு பொருளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதே தான். அப்போ இயற்கையோடு ஒன்றி வாழ்கிற கற்றுக்கணும், அதுதான் கஷ்டம். இப்போல்லாம் அதை மரஞ்செடி கொடிகளாம் அழிச்சிட்ருக்கோம். என்ன நடக்க போய் நாளாக நாளாக என்ன காய்கறியெல்லாம் எல்லாம் மாறி போச்சு. வரக்கூடிய தக்காளி பழத்தை பார்த்தீங்கன்னா பொம்மை மாதிரி இருக்குது, மெழுகு பொம்மை மாதிரி இருக்குது. ஒரு வாரம் வச்சாலும் சரி, பத்து நாள் வச்சாலும் கெட்டு போகிறதில்ல, அழுகிறது இல்லை. நூற்றில் ஒரு பத்து பழம் அழு அழுகி போகுது, பாக்கி தொண்ணூறு தொண்ணூறு பழம் அப்படியே இருக்குது. கலர் மட்டும் சிகப்பாக மாறியதை தவிர அதோடைய ஆற்றல்கள் எதுவுமே இல்லை. அதை க அதை தக்காளி பழத்தை அறுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா புளிப்பும் இல்லை, இனிப்பும் இல்லை, வெறும் சக்கை மாதிரி இருக்குதுங்க. உள்ள அதுக்கு விதையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. நாளுக்கு நாள் நான் விதையில்லாத தாவரங்கள் வந்துருச்சு. விதையில்லாத பழம், விதையில்லாத காய், இதெல்லாம் எந்த எங்கே எங்கே கொண்டு நிறுத்த போகுதுன்னு நமக்கு தெரியலைங்க. இதெல்லாம் என்ன செய்யும், மனிதனை அழிவு பாதைக்கு கொண்டு போகுது. உற்பத்தி கம்மியாகும், அவ்வளோதான். உற்பத்தி கம்மியாச்சுன்னா போச்சு எல்லாம். நாளுக்கு நாள் இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ வந்து தண்ணி வந்து இப்போ இருபது ரூபா கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம் ஒரு லிட்டர் தண்ணி. இந்த தண்ணி டிமாண்ட் என்ன ஆகும், இரநூறுவாயா மாறும். இருபது ரூபாங்கிறது பதினொரு சைபர் சேர்த்து இரநூறுவா, இரநூறுவா தண்ணி அப்புறம் ரெண்டாயிரம் ரூபா மாறும். அப்போது அந்தளவுக்கு நம்ம சம்பாத்தியம் எல்லாமே உயரும். சம்பாதிக்கிற காசு எல்லாம் எது கொடுப்போம், சாப்பிட்ற உணவுக்கு தான் கொடுக்க போகிறோம். அதுதான் நடக்க போகுது. அது இதே ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி திருப்பூரில் ஒரு குடம் ஒரு குடம் தண்ணி வந்து ஒரு ரூபா கொடுத்தா வாங்கியிருக்காங்க திருப்பூரில். அப்போ தண்ணிக்கு அங்கே தட்டுப்பாடு. அப்புறம் தான் நம்ம அரசு பார்த்து அதுக்கு உண்டான சில இதெல்லாம் போட்டு இந்த அத்திக்கடவுன்னு ஒரு சில அத்திக்கடவு ஸ்கீம் சொல்லுவாங்க, தண்ணி அங்கே கொண்டு போகவும் தண்ணி ஓரளவுக்கு ஓரளவுக்கு கிடச்சிருக்குது. அப்போது தண்ணியை காசு கொடுத்து வாங்க காலம் போய் இப்போ அப்படியே மாறிட்டே வருது எல்லாமே. அது மாதிரி தரம் என்பது அந்த இயற்கையை தாண்டி சில விஷயங்கள் வந்து நமக்கு கிடை நமக்கு போயிடுச்சு. தரங்கெட்ட பொருட்களை தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
சரிங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, இந்த அரிசியை எடுத்துக்கோமே, அரிசியே வந்து பல விதங்கள் பல ரகங்கள் கொடுத்து அதோடைய என்ன பண்ணுறாங்க, பாலிஷ் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருந்தால் தான் சா வாங்கி சாப்பிட்றாங்க. கொஞ்சம் மஞ்சளாக இருந்தால் என்னங்க அழுக்கு மாதிரி தெரியுதுன்னு கேட்பாங்க. ஆனால் அந்த அழுக்கு மாதிரி தெரியக்கூடிய விஷயத்துல தான் ஸ்டார்ச் இருக்குது. அது நல்லா எடுத்த உடனே என்ன ஆகும், நல்லா பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, சின்னதாக இருக்குது. அதை என்ன பண்ணுறாங்க, சாப்பாட்டு வடித்து சாப்பிடும்பொழுது நமக்கு சுகர் வர்றதுக்கு காரணம் என்ன, அந்த சர்க்கரை அந்த அரிசியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் அது இழந்து விடுகிறது. சர்க்கரையை தான் நம்ம திங்கிறோம். அப்போ அந்த அரிசி என்பது ஒரு நல்ல ஒரு உணவு தான். அது ஏன் இப்போ நமக்கு ஒவ்வாமையா, ஒவ்வாமைன்னா என்ன, சுகரை வர வைக்குதுங்கிறாங்க அரிசி சோறு தின்னானா. அப்போது அதுக்கு உண்டான அதில் இருக்கக்கூடிய எல்லாமே போயிடுது. இப்போ மனிதன் இயற்கையோடு ஒன்றி வாழலை. ரெண்டாவது முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா இலை தழை இதுக்கெல்லாம் வச்சு தான் மேலே வந்து போடுவாங்க. அது பனை ஓலை இல்லை தென்னை தென்னை ஓலை இதெல்லாம் போட்டு மேலே அந்த என்ன ஓடுக்கு பதிலாக அது மேல்கூரை வேஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அது போய் ஓடு வந்து மண் மண்ணில் செஞ்ச ஓடு வந்துச்சு, அது கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. அதுக்கப்புறம் மணலும் சிமெண்ட்டும் கலந்த காங்கிரீட் வந்துச்சு, அது கொஞ்சம் பரவாயில்ல. அதுக்கப்புறம் என்னமோ வந்துருக்குது ஹெம் சாண்டு அது இதுன்னு போட்டு இப்போது டோட்டலாகவே ஒரு மனிதன் வாழ்கிறான், அவ்வளோதான். அந்த வீட்டுக்குள்ளே ஒரு நிம்மதி இருக்குதா, ஒரு அவனுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கிறதுக்கு அந்த மனோநிலை இருக்குதா? கண்டிப்பாக இல்லைங்க. அப்போ என்ன ஆகும், நாளுக்கு நாள் அழிவு அழிவு தான். காரணம் என்னென்னா இயற்கையை நம்ம மறந்துட்டோம், இயற்கையை நம்ம அழிச்சிக்கிட்டே வர்றோம். மரங்களை வெட்டி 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 போட்டு என்ன பண்ணுறோம், அதை வந்து ஒன்றா என்ன பண்ணுறோம் என்ன பண்ணுறோம் நம்ம அடுப்புக்கு பயன்படுத்துகிறோம், இல்லை அந்த செங்கல் சூளைக்கு பயன்படுத்துகிறாங்க, வீடு கட்ட பயன்படுத்துகிறாங்க. அப்போ மரங்கள் அழிய அழிய என்னாகும், மேகங்கள் உங்களுக்கு வராது. மேகங்கள் இல்லைன்னா மழை பெய்யாது, மழை பெய்யலைன்னா தண்ணி பஞ்சம் வந்துடும். அதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா மாறிட்டு வருது. இப்போ இயற்கையோடு நம்ம வாழணும்னா இன்னும் சில விஷயங்கள் நம்ம வந்து கிராமத்தில் போய் நம்ம வாழ்க்கையை, இப்போ என்ன டவுனில் வேலைக்கு வரோமா, அங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு வில்லேஜில் போய் நம்ம ஒரு சின்ன ஒரு வீடு கட்டி செவனேன்னு அங்கே இருப்போமே. அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம ஆரோக்கியமான காற்றை நம்ம வந்து என்ன பண்ணலாம், சுவாசம் பண்ணலாம், உடல் ஹெல்த் நல்லா வரும். அதை விட்டுட்டு நீங்கள் டவுனுக்குள்ளேயே இருந்தீங்கன்னா டவுனுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட என்ன பண்ணுறது வாகனங்கள் போகுது, அதுலேருந்து அது கக்கக்கூடிய அந்த புகை வந்து விஷம், அது வந்து மனுஷனுடைய உடலுக்கு ஆபத்தை கொடுக்குது, வியாதி விக்கைகளை கொடுக்குது. அதே போல் தான் காற்று மாசு அடைந்து விடுகிறது. காற்று மாசு அடைஞ்சு வச்சா என்னாச்சு, மனுஷனுக்கு நோய் தான். தண்ணி மாசு அடைஞ்சு வச்சா அதுவும் நோய் தான். காற்றும் தண்ணியும் ஒருவனுக்கு சரியாக இல்லை என்றால் அவன் வியாதிஸ்தனாக மாறி மரண படுக்கையிலே படுத்து விடுவான். அதுதான் இதுதான் உண்மை. இப்போ இயற்கை என்று சொல்லக்கூடிய அந்த அந்த இயற்கையான காற்றை சுவாசம் செய்து நல்ல தண்ணியை நம்ம வந்து எடுத்து குடித்து அதை நம்ம நல்ல சாப்பாடு சாப்பிட்டோம்னா நமக்கு திடகாத்திரமான என்ன கிடைக்கும், உடல் கிடைக்கும்.
சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். ஸோ அந்த உடல்னு சொல்லக்கூடிய அந்த சுவர் நன்றாக இருந்தால்தான் நம்முடைய எண்ண அலைகளாகட்டும், நம்ம செயலாகட்டும் அனைத்துமே பரிபூர்ணமாகும். இல்லைன்னா பாதியிலே பாதியிலே தான் விட்டுருவோம். ஸோ எல்லாத்துக்கும் <coughs> எல்லா எல்லாத்துக்கும் மேலே சில நேரங்களில் நமக்கு எண்ண அலைகள் கரெக்டாக வரும், ஆனால் அதை செயல்படுத்த முடியாது. அதுக்கு என்ன காரணம்னா இயற்கை நமக்கு சப்போர்ட் பண்ணல. அப்போ அந்த இயற்கை சப்போர்ட் பண்ணால் என்ன பண்ணணும்? இயற்கையை நம்ம வந்து என்ன பண்ணணும்? சரி செய்து கொள்ள வேண்டும். இயற்கையாகவே சில மூலிகை, இயற்கையான சில செடிகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும். சில நம்ம என்ன சொல்கிறது, நல்ல காற்றோட்டமான, இன்னும் ஒன்று சொல்கிறேன் நல்லா புரிஞ்சு, இரவு நேரங்களில் தயவு செய்து எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு படுத்து தூங்காதீங்க. அது வந்து உடலுக்கு அவ்வளோ கெடுதல். ஜன்னலை திறந்து வச்சுட்டு நல்லபடி நீங்கள் அந்த இதை வந்து இன்ஹீல் பண்ணால் தான் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இன்ஹீல் எக்ஸீலை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அப்போ உங்களுக்கு அந்த காற்றோட்டமான ஒரு இயற்கையான காற்று கிடச்சினா தான் உங்களுக்கு வாழ்க்கையில் உங்கள் உடல்நிலை அச்சீவ் அச்சீவ் பண்ண முடியும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், உடல் நன்றாக இருந்தால் தான் மனசு நல்லாயிருக்கும். மனசு நல்லா இருந்தால் தான் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே என்னாகும், வெற்றி பெறும். ஆகவே வாழ்க்கையில் இயற்கை என்று சொல்லக்கூடிய அந்த என்ன சொல்கிறது, கால கால நேரங்கள் மாறுமா? மாறாது, கண்டிப்பாக மாறாது. மனிதன் தான் மாறிட்டு இருக்கான். காரணம் என்னென்னா அவன் வசதிக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் மாற்றிக்கிறான். ஆகவே சில விஷயங்கள் நம்ம விட்டு கொடுத்து நம்ம இயற்கையோடு ஒன்றி இயற்கையோடு சேர்ந்து நாம் வாழும் பொழுது வாழ்க்கையிலே நூறு சதவீதம் வெற்றி அடையலாம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.